வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம மாலத்தீவு அதிபர் சமீபத்தில் சீனா போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க நாட்டில் ப்ரெஸ் மீட்டில் திமிரா பேசின அந்த பேச்சை பற்றி பார்க்க போகிறோம். அதில் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்துட்டு அளவில் வேணால் சின்ன நாடாக இருக்கலாம், ஆனால் அப்படின்னு எச்சரிக்கை பண்ணுற வகையில் ஒரு வார்த்தையை விட்டுருக்காப்புல. அது என்னங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்திய பெருங்கடல் ஒன்றும் ஒரு நாட்டுக்கு சொந்தமானது இல்லை. இந்திய பெருங்கடல் குறிப்பாக இந்தியாவுக்கு மட்டும் சொந்தமானதல்ல, இந்திய பெருங்கடல் அமைஞ்சிருக்க அனைத்து நாடுகளுக்கும் சொந்தமானது அப்படின்னும் மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு அப்படிங்கிறவர் தெரிவிச்சிருக்காரு. இதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். நம்ம சேனலில் என்ன யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற மோட்டிவேஷனலான வீடியோ உங்களை தேடி வந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்திய பிரதமர் மோடி ஜனவரி 2ஆம் தேதி லட்சத்தீவுக்கு சென்று வந்த பிறகு மாலத்தீவு அமைச்சர்கள் 3 பேர் மோடியையும் இந்தியா குறித்து விமர்சித்தனர். பைக்காட் மாலத்தீவு அப்படிங்கிற சமூக வலைத்தளத்தில் பெரிய அளவில் வெடிக்கவே மாலத்தீவில் அமைச்சர்கள் 3 பேர் உடனடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க. இன்னொரு பக்கம் மாலத்தீவு அதிபராக முகமது முய்சு பதவியேற்ற சில நாட்கள்லேயே மாலத்தீவில் இருக்கிற தங்கள் படைகளை இந்தியா திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரோட பேச்சுக்கு பிறகு இவர் வந்துட்டு சீனாவுக்கு பின்னால் இருந்து முகமது முய்சு செயல்படுகிறார் என பேச்சுக்கள் அடிபட்டன. இத்தகைய சூழலில் தற்போது இந்த பிரச்சனை வெடிக்கவே முகமது முய்சு சீனாவுக்கு கிட்டத்தட்ட 5 நாள் அரசுமுறை பயணமாக போயிட்டு வந்திருக்காப்புல. இந்த நிலையில இந்திய பெருங்கடல் குறிப்பிட்ட நாட்டுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, அந்த இந்திய பெருங்கடலுக்குள்ள இருக்கிற அனைத்து நாடுகளுக்குமே சொந்தமானது அப்படின்னு முகமது முய்சு இந்தியாவை மறைமுகமாக குறிப்பிட்டு திட்டிருக்காப்புல. 5 நாட்கள் சீன பயணத்தை முடிச்சிட்டு நேற்று நாடு திரும்பிய போது ஊடகத்திடம் பேசிய முகமது முய்சு, நாங்கள் வந்துட்டு அளவில் வேணால் சிறிய நாடாக இருக்கலாம், ஆனால் அதுவே எங்களை கொடுமைப்படுத்துவதற்கான உரிமையை மற்றவங்களுக்கு வழங்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? நாங்கள் சிறிய நாடாக வேணா இருக்கலாம், ஆனால் அதுவே எங்களை கொடுமைப்படுத்துவதற்கான உரிமையை அவர்களுக்கு வழங்காது, மற்ற நாடுகளுக்கு வழங்காது அப்படிங்கிற கருத்தை சொல்லியிருக்காரு. இந்திய பெருங்கடலில் நாங்கள் சிறிய தீவுகளை கொண்டிருந்தாலும் எங்களிடம் 9 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பிரத்யேக பொருளாதார மண்டலம் இருக்குது அப்படிங்கிற பேச்சையும் பேசியிருக்காப்புல. மேலும் இந்திய பெருங்கடல் ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கு, அதுவும் குறிப்பாக இந்தியாவுக்கு மட்டும் சொந்தமானதல்ல, இந்திய பெருங்கடல் அமைஞ்சிருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுக்கும் சொந்தமானது அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காரு. இந்திய பெருங்கடலில் மிகப்பெரிய பங்கை கொண்ட நாடுகளில் மாலத்தீவும் ஒன்று. நாங்கள் யாருக்கும் பின்னாலும் இல்லை, நாங்கள் ஒரு சுதந்திரமான இறையாண்மை கொண்ட அரசு அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இந்த 5 நாட்கள் சீன பயணத்தில் அதிபர் ஜி ஜின்பிங்குடன் முகமது முய்சு பேச்சுவார்த்தை நடத்தியதோடு மட்டுமல்லாது கிட்டத்தட்ட 2 நாடுகளுக்கும் இடையில 20க்கும் மேற்பட்ட ஒப்பந்தங்களில் கையெழுத்து போட்டு வந்திருக்காரு அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. மாலத்தீவு அதிபர் முகமது முய்சுவோட இந்த கருத்தை ஒரு இந்திய குடிமகனாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களோட கருத்தை இதில் பதிவு பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.